சர்க்குருவே சரணம். பகவானுடைய அற்புதத்தை சொல்லிட்டு வர்றோம். சாமிக்கு வந்து எல்லா பக்தர்களும் இருந்தாங்க. ஒரு முஸ்லீம் பக்தர் ஒருத்தர் இருந்தார். நாங்கள் போன டயத்தில் அவர் எனக்கு வந்து சாயந்தரத்தில் கணக்கம்பட்டி சாமிகிட்ட இருந்து உட்காந்துட்டு எந்திரிச்சு போவார். அப்போ அவர்கிட்ட நான் வந்து கேட்கும்போது அந்த பாய் சொன்னார், சாமியோடைய ப அற்புதம்லாம் யாருக்கும் தெரியாது. நாங்கள் வந்து சாமியை வந்து என் குடும்பத்தில் ஒருத்தரை பார்க்குறோம். நான் எப்பவும் போல் மசூதிக்கு போய் தொழுவேன், பண்ணுவேன், செய்வேன். இவர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என் குடும்பத்தில் ஒருத்தர், எனக்கு அல்லாவே அவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். என்ன காரணம்னா, ஒரு முறை அவங்க பையன் வந்து வண்டிலேருந்து கீழே விழுந்து அடிபட்டு முகம் எல்லாம் வீங்கி போய் கைகாலெல்லாம் வீங்கி போய் அடிபட்டு வீட்டுக்கு வந்திருக்கான். அப்போ இவர் எப்பவுமே பாய் போய் சாமிகிட்ட சும்மா உட்காந்துட்டு அவருக்கு புகையில வாங்கி கொடுப்பாராம், அவ்வளோதான். கும்புறதெல்லாம் கிடையாது, சும்மா உட்காந்துருப்பார், எந்திரிச்சு வருவார், அவ்வளோதான். அப்படி இருந்தவர் டக்குன்னு அந்த பையனை கூட்டிக்கிட்டு இரும்புமலையில் உட்காந்துருக்காங்க சாமி. அங்கே போய் சாமிக்கிட்ட, சாமி இந்த மாதிரி பையன் கீழே விழுந்துட்டான், மூஞ்சி முகமெல்லாம் வீங்கி போச்சு சாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புகையில இருந்தா குர்ரா சாமி அப்படின்ட்டுருக்காரு. புகையிலன்னா நீளமாக இருக்கும், ஒரு குச்சி மாதிரி. அந்த அந்த புகையில வந்து கட்டுக்கட்டாக வாங்கிட்டு போய் சாமியெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த புகையில துண்டை ஒன்று வாங்கி சாமி கையில் அந்த பையன் முகத்தை எங்கெல்லாம் வீங்கியிருக்கோ அங்கெல்லாம் சும்மா அந்த அப்படி இப்படின்னாங்களாம், அப்படியே சுற்றுனாங்களாம் புகையில வச்சு, அப்படியே இறக்கி விட்ட மாதிரி, வேப்பிலையை வச்சு இறக்கி விடுவோம்ல அது மாதிரி அப்படியே இறக்கி விட்டாங்களாம். அவர் கண்ணு முன்னாடியே அந்த வீக்கம்லாம் அப்படியே வத்துச்சான். வத்தி அப்படியே அந்த அடிபட்ட ஒரு இது கூட தெரியலையாம். ஆ போயிட்டுடா சாமி, சரியாக போயிடும், போக சொல்கிறா அப்படின்னாராம். அப்படி அவர் சொல்லி தான் நான் போன சொல்ல பகவானுடைய அருமை என்னன்னு சொல்லி அவர் சொல்லி எனக்கு தெரிஞ்சது. எதுக்கு இதை சொல்கிறேன் தெரியுமா? நீங்கள் எந்த ஒரு ம மதத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, பகவானை ந நம்பினி அவங்கள வழிபடுறாங்க. இப்போ வந்து முஸ்லீம் மதத்தில் அஞ்சு வேளை தொழுகிறாங்க, எவ்வளோ நம்பிக்கை அவங்களுக்கு. கிறிஸ்டின் மதத்தில் பார்த்தீங்கன்னா சர்ச்சில் உட்காந்து எப்பவும் கும்பிட்டுட்ருக்காங்க. பட் அவங்கெல்லாம் வந்து அந்த உருவம் இல்லை, பார்த்ததும் இல்லை, இந்த வெட்டு வெளியை நம்பி வணங்குறாங்க, இறைவன் அவர் தான் இருக்காருன்னு. ஆனால் நம்ம பகவான் பூமிக்கு பிறந்து வந்து நம்ம கூடயே வாழ்ந்து அவர் எத்தனை முறை தான் நான் இறைவன் நான் இறைவன் சொல்லி நிரூபிப்பார், எத்தனை தான் செய்வார். இப்போவும் நமக்கு நம்பிக்கை வரலைன்னா இறைவனை சொல்லி எந்த குறையும் இல்லை. நம்புங்க. நம்பினவனுக்கு நாராயணன்.
அவர் முருகப்பெருமான், சிவபெருமான், அல்லாஹ், இயேசு, என்ன வேணாலும் சொல்லிக்க, அழுக்கு மூட்டை சாமி, என்ன வேணாலும் சொல்லிக்க, வணங்கு. நீ என்ன சொல்லி வணங்கினாலும் எனக்கு தான் வந்து சேரப்போதுங்கிறார். மக்களே, சச்சிதானந்த சத்குரு கணக்கன்பட்டி பழனிசாமி திருவடிகளே சரணம் சரணம். இதான் தாரக மந்திரமாக சொல்லி வழிபடுங்க. பகவான் வந்து உங்கள் வீட்டில் நிற்பார். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். உன்னை விட்ட எந்த கதியும் எனக்கு கிடையாதப்பா, நீந்தாப்பா எனக்கு எல்லாமே அப்படின்ட்டு அவர்கால சரணாகதி அடைங்க. எங்கே இருந்து வணங்குனாலும் அவரை போய் சேரும். எப்போ முடியுதோ அப்போ கணக்கன்பட்டி போய் சாமி கும்பிடுங்க. அவர் பண்ண, பகவான் பண்ண அற்புதங்கள்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த யூடியூப்பில் எத்தனையோ பேர் நீங்கள் பாருங்கள், அந்த பழைய அன்பர்கள்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் கேளுங்க. சாமிக்கிட்ட போனவங்க சொல்கிறதெல்லாம் சத்தியம். எல்லா வீடியோவும் பாருங்கள், அவங்களுடைய சொல்கிற இதெல்லாம் பின்பற்றுங்க. சாமி வந்து மனப்பூர்வமாக என் வேண்டி கும்பிடு, இனி நினச்சிக்க, நான் உன் வீட்டுக்கு வந்து நிப்பண்டா சாமிங்கிறாங்க. முன்னாடியை விட இப்போ ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க பகவான். அப்படி ஒரு நமக்கு என்ன சொல்கிறது, இலவசமாக கிடைச்ச கடவுள், செலவே இல்லாமல் இலவசமாக கிடைச்ச கடவுள். ரொம்ப யதார்த்தமாக உண்மையாக அவங்க நேசிச்சாங்க. இதுதான் உண்மை. ஓம் ஸ்ரீ கணக்கன்பட்டி பழனிசாமி திருவடிகளே சரணம் சரணம்.